அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஜீசஸ் லவ்விங் மினி சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். 11.9.2024 மத்தேயு 2ஆம் அதிகாரம் முடிவு மற்றும் 3ஆம் அதிகாரத்தின் துவக்கத்தின் பக்கத்து கேள்விகள் நான் கேட்க இருக்கிறேன். முதலாம் கேள்வி, தன் தகப்பனையாக ஏரோதின் பட்டத்துக்கு வந்தவன் யார்? இரண்டாம் கேள்வி, யோசேப்பு எந்த ஊரின் வாசம் பண்ணினார்? மூன்றாம் கேள்வி, நாசரேத்தில் வாசம் பண்ணியதால் இயேசுவின் பெயர் என்ன? நான்காம் கேள்வி, யூதேயாவின் வனாந்திரத்தில் வந்து பிரசங்கம் செய்தவர் யார்? ஐந்தாம் கேள்வி, எது சமீபமாய் இருக்கிறது என்று யோவான் ஸ்நானன் கூறினார்? ஆறாம் கேள்வி, பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருப்பதால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏழாம் கேள்வி, வனாந்திரத்திலே கூப்பிடுவனுடைய சத்தம் யாருடையது? எட்டாம் கேள்வி, யோவான் ஸ்நானன் பற்றி முன்பே சொல்லிய தீர்க்கதரிசி யார்? ஒன்பதாம் கேள்வி, யாருக்கு வழியை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று யோவான் கூறினார்? 10ஆம் கேள்வி, யோவான் ஸ்நானன் எதனால் ஆன உடையை தரித்திருந்தார்? பிரியமானவர்களே, 11.9.2024 கேட்கப்பட்ட மத்தேயு 2 மற்றும் 3ஆம் அதிகாரத்தின் 10 கேள்விகளுக்கு பதில் 13.9.2024 செவ்வாய் இரவு 10 மணிக்குள் அனுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் 8220360048, 8220360048. மீண்டும் இவ்வாரத்தில் மத்தேயு மற்றும் ஆதியாகத்தின் 10 10 20 கேள்விகளுடன் பதிலுடன் சந்திக்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.